இவர்தான்யா உண்மையான கேப்டன். டக் அவுட்டான உடன் வைபவ் சூர்யவன்ஷி அருகே சென்ற ரோஹித் சர்மா. ராஜஸ்தான் ராயல்ஸ் மற்றும் மும்பை இந்தியன்ஸ் அணிகள் மோதிய போட்டியில் பதினான்கு வயதான இளம் வீரர் வைபவ் சூர்யவன்ஷி இரண்டு பந்துகளை சந்தித்து ரன் ஏதும் எடுக்காமல் ஆட்டமிழந்தார். இது கடந்த போட்டியில் அவர் அதிரடியாக முப்பத்தி ஐந்து பந்துகளில் சதம் அடித்திருந்த நிலையில் நிகழ்ந்துள்ளது. அப்போது ரோஹித் சர்மா அவர் அருகே சென்று செய்த செயலை ரசிகர்கள் பாராட்டி வருகின்றனர். பதினான்கு வயதான வீரர் ஒருவர் ipl போன்ற பிரம்மாண்ட cricket தொடரில் சர்வதேச அனுபவம் வாய்ந்த முகமது சிராஜ், இஷாந்த் சர்மா, ரஷீத் கான் ஆகியோரது பந்துவீச்சில் சரமாரியாக சிக்சர்களை விளாசி முப்பத்தி ஐந்து பந்துகளில் சதம் அடித்தது உலகையே வியக்கச் செய்தது. பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த cricket வீரர்களும் அவருக்கு பாராட்டுகளை தெரிவித்திருந்தனர். இதனால் அவர் விளையாடிய அடுத்த போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிராகவும் அதிரடி ஆட்டத்தை ஆடுவார் என்ற எதிர்பார்ப்பு இருந்தது. அரை சதம், சதம் என அடிக்காவிட்டாலும் இருபது முப்பது ரன்களை அவர் அதிரடியாக ஆடுவார் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அவர் வெறும் இரண்டு பந்துகளில் ரன் ஏதும் எடுக்காமல் தீபக் சாகரின் பந்துவீச்சில் கேட்ச் கொடுத்து ஆட்டமிழந்தார். இதையடுத்து அவர் ஏமாற்றத்துடன் ஆடுகளத்தை விட்டு வெளியேறி பெவிலியன் நோக்கி சென்று கொண்டிருந்தார். அப்போது எதிர் அணியின் வீரரான இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா ஓடிச் சென்று அவர் முதுகில் தட்டி கொடுத்து ஆறுதல் சொன்னார். இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா இவ்வாறு ஆறுதல் கூறியது ரசிகர்களை நெகிழ்ச்சியடைய செய்தது. இளம் வீரர்களுக்காகத்தான் எப்போதும் இருக்கிறேன் என அவர் ஒரு ஆதரவு அளித்து இருப்பதாக பலரும் ரோஹித்தின் செயலை பாராட்டினர். இதுகுறித்து ரவி சாஸ்திரி பேசுகையில், வைபவ் சூரியவன்ஷி விரைவில் கற்றுக்கொள்வார். ரோஹித் சர்மா அவருக்கு ஆறுதல் கூறியிருக்கிறார். ஒவ்வொரு மும்பை இந்தியன்ஸ் வீரரும் வைபவ் சூரியவன்ஷி அவர்களை கடந்து சென்ற போது அவரிடம் இரண்டு வார்த்தைகள் பேசினார்கள். ஒரே நாளில் இதுபோன்ற நிலை ஏற்படக்கூடாது. பதினான்கு வயது வீரர் ஒருவர் போட்டியில் சதம் அடித்தார். ஆனால் இன்று டக் அவுட் ஆகியிருக்கிறார். ஆனால் இதுதான் இந்த விளையாட்டு. இதை அவர் விரைவில் கற்றுக்கொள்வார் என்றார்.